நீங்கள் நூறு சதவீதம் நம்பிக்கையான முறையில் நீரோட்டம் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? நம்ம வசந்த் வாட்டர் டிவிங்கிறவங்க சயின்டிஃபிக் முறையில் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியா ஃபுல்லாகவே ஒரு எட்டு வருஷமாக நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்ருக்காங்க.
இந்த வருஷத்தில் மட்டும் ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் மேலே பார்த்தாச்சு.
போன வீடியோவில் வந்து ஆயிரத்தி ஐநூறு சொன்னீங்க, இப்போ இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹாப்பி கஸ்டமர்ஸ்.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த இந்த தௌசண்ட் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கஸ்டமர் இந்த ஒரு வருஷத்துலேயே வந்து தௌசண்ட் கஸ்டமர் வந்துட்டாங்க.
ஓகேண்ணே.
ஃபஸ்ட்டாக வந்து இந்த போர் பாயிண்ட் எடுத்து நாங்கள் போர் லாரியை வச்சு போட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் சொன்னது மாதிரி ஐம்பது அடியிலே வந்து தண்ணி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ மோட்ரு போடுறேன் பாருங்கள். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஓட்டி பார்த்தோம், ரெண்டு நாள் ஃபுல்லாக இதே மாதிரி கண்டினியூ ஓடிட்டே இருக்குது.
Okay sir.
நம்ம இடம் ஃபுல்லாக சுற்றுவோம். இப்போ நாலு ஏக்கர்னா நாலு ஏக்கர் ஃபுல்லாக எல்லா பவுண்டரியுமே சுற்றுவோம். சுற்றும் போது எங்கெங்கேருந்து லைன் வெளியிலேருந்து லைன் வந்து உள்ளே வரும்.
எல்லா பவுண்டரியும் ம்
ஒவ்வொரு லைனும் எங்கே ஜங்ஷன் பாயிண்ட் இருக்குது. மினிமம் ஒரு ஒரு பாயிண்ட் வந்து நாலு லைன் வந்து ஜங்ஷன் ஆகணும். அதுதான் வந்து பெஸ்ட்டு பாயிண்ட்டு. இதுதான் அந்த புது டிவைஸு. ஜப்பான் டெக்னாலஜி வச்சு அங்கே ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறோம். இப்போ அங்கேருந்து வந்து ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்து இங்கே ரிசீவ் பண்ணும். ரிசீவ் பண்ணும்போது இங்கே மேப் வரும். அப்போ கீழே வந்து எந்தெந்த மட்டத்தில் என்னென்ன பாரமைப்பு இருக்குது ஆமாம் இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக கொடுத்துரும்.
ஓகே ஓகேண்ணே. எந்த பாயிண்டில் நீட்டோ நீரோட்டம் இருக்குது அப்படின்னு காமிச்சார்.
வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நல்லபடியாக பாயிண்ட் வேணும், நல்ல தண்ணி வேணும் அப்படின்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணோம்னா நம்ம எங்கே வேணாலும் வந்து நம்ம பாயிண்ட் வச்சு கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ வீடு கட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் தோட்டம், இப்போ கேணி வெட்டுறதுக்கு கூட நீங்கள் வாங்க, அவங்க எப்படி சயின்டிஃபிக் முறையில் நீரோட்டம் பார்க்குறாங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட ஒன் பை ஒன்னாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம் கேணி வெட்டுறதுக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கண்ணே. ஆல்ரெடி நம்ம குச்சனூரில் வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து மக்களுக்கு உங்களுக்கு எப்படி எவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுண்ணே, உங்களுக்கு எப்படி கால்ஸ் வந்துச்சு?
ஆமாண்ணே. முதல் கை கொடுங்க. நீங்கள் போட்ட வீடியோவால் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பார்த்து எல்லாமே நம்மளை கூப்பிட்டு எல்லாத்துக்குமே நல்ல நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிருக்குது. இப்போ குச்சனூரில் சாருக்கு போட்டோம்.
சரிண்ணே சரிண்ணே,
சார் வந்து நல்ல இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க.
வசந்த் வாட்டர் டிவைனிங் தான் வந்து எனக்கு வந்து சரியாக பட்டது. உடனே அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்க சக்ஸஸ் ரேஷியோ, அவங்க இது வரைக்கும் பண்ண ஹிஸ்ட்ரி ரைட் ஓகே சார் எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னோம். அவங்க நம்ம லேண்டில் வந்து ஒரு மூணு பாயிண்ட் வந்து உடனே இமிடியேட்டாக செக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
சார், இப்போ ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி வசந்த் வாட்டர் டிவைனேட்டர் நம்ம வந்து பாயிண்ட் பிடிச்சி உங்களுக்கு எடுத்தோம்ல சார், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம், ஆ கரெக்டாக இருக்குது.
ஓகே சார். அவங்கள்ட்ட ரிசல்ட் எப்படி சார் இருக்கு?
மூணு பாயிண்ட்டு பார்த்து கொடுத்தாங்க.
Okay sir.
மூணு பாயிண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போது இந்த பாயிண்ட் வந்து இருக்கிறதுலே வந்து பெஸ்ட்டாக தண்ணி இருக்கும். ஐம்பது அடியிலே வந்து தண்ணி ஸ்டார்ட் ஆயிரும். ஐநூறு அடிக்கு மேக்ஸிமம் வந்து போதுமான தண்ணி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இதை ஃபஸ்ட்டாக வந்து இந்த போர் பாயிண்ட் எடுத்து நாங்கள் போர் லாரியை வச்சு போட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் சொன்னது மாதிரி ஐம்பது அடியிலே வந்து தண்ணி ஸ்டார்ட் ஆயிருச்சு. பார்த்து கொடுத்ததுல கரெக்டாக இருக்குது. இப்போ மோட்ரு போடுறேன் பாருங்கள். இது வந்து அந்த போர்லேருந்து நம்மளுக்கு வருது. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஓட்டி பார்த்தோம், ரெண்டு நாள் ஃபுல்லாக இதே மாதிரி கண்டினியூ ஓடிட்டே இருக்குது ஓடிட்டே இருக்குது.
Okay sir. கண்டினியூ ஓடிட்டே இருக்கு.
எப்பவும் தண்ணி குறையல.
ஓகே
அவங்க சொன்னது மாதிரி வந்து கரெக்டாக தண்ணி வந்து சரியாக இருக்குது.
ஓகே சார்.
இது எல்லாருக்கும் நான் வந்து கேட்டாங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
சஜஷன் பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்ல ரிசல்ட்டு. அவங்களுடைய ஃபோர் பாயிண்ட் டெஸ்ட் பண்ணுறது, செக் பண்ணி கொடுக்குறது நல்லாவே ரிசல்ட் நல்லாவே இருக்குது.
ஓகே
எல்லாமே நல்லபடியாக பார்த்து எல்லாத்துக்குமே நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த வருஷத்தில் மட்டும் ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் மேலே பார்த்தாச்சு.
போன வீடியோவில் வந்து ஆயிரத்தி ஐநூறு சொன்னீங்க, இப்போ இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹாப்பி கஸ்டமர்ஸ்.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த இந்த தௌசண்ட் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கஸ்டமர் இந்த ஒரு வருஷத்துலேயே வந்து தௌசண்ட் கஸ்டமர் வந்துட்டாங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நைன்டி ஃபைவ் கஸ்டமர் வந்து எல்லாமே ரிப்பீட்டாக நல்லாயிருக்கு, நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க, உங்களோட வீடியோ தம்பி நம்ம கரெக்டாக பேசுகிறீங்க, நீங்கள் மற்றவங்களாம் வந்து ஓவர் கம் பண்ணி பேசுகிறாங்க, நீங்கள் கரெக்டாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லுவேன்.
ம் சரிண்ணே. ம் இதனாலே உண்மைத்தன்மைனாலே உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க.
உண்மை தன்மை தான், நம்ம பொய் சொல்லி பிஸ்னஸ் பண்ண அவசியம் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இது வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிறது.
ம்
நம்ம ஒரு டெக்னாலஜியை வச்சு சரியாக இருக்கா இல்லையாங்கிறத சொல்கிறோம்.
சரிண்ணே.
மக்களுக்கும் தெரியும், அவங்க ரெகுலராக போர்வெல் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம உங்கள் தம்பி இப்போ சொல்கிறது உண்மையா பொய்யாங்கிறது தெரியும்.
ஓகேண்ணே. இப்போ வந்துட்டு இப்போ நீரோட்டம் பார்க்குறதுக்கு கஸ்டமர் உங்களுக்கு கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ராசஸ் என்னென்ன பண்ணுவீங்க?
இப்போ நம்ம வந்தோடனே இடம் வந்து அவங்க மொத்தம் எவ்வளோ இடம் இருக்குன்னு அப்படிங்கிறத கேட்டுக்குவோம்.
ஓகேண்ணே.
கேட்டுக்கிட்டு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து நம்ம ஆரம்பிப்போம்.
ஓகேண்ணே.
நம்மகிட்ட ரெண்டு டிவைஸ் இருக்குது.
ரெண்டு டிவைஸ் இருக்குது.
ஆமாம், ரெண்டு டிவைஸில் ஃபஸ்ட்டு டிவைஸ் வந்து பாயிண்ட்டை வந்து அக்யூரேட் பண்ணுறது.
சரிண்ணே. ஓகேண்ணே.
நம்ம இடம் ஃபுல்லாக சுற்றுவோம். இப்போ நாலு ஏக்கர்னா நாலு ஏக்கர் ஃபுல்லாக எல்லா பவுண்ட்ரியுமே சுற்றுவோம். சுற்றும் போது எங்கெங்கேருந்து லைன் வெளியிலேருந்து லைன் வந்து உள்ளே வரும்.
எல்லா பவுண்ட்ரியும். ம்
ஒவ்வொரு லைனும் எங்கே ஜங்ஷன் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி மொத்தமாக எத்தனை பாயிண்ட்டுக்குன்னு சொல்லி நாலு ஏக்கர் பவுண்டரி கொடுத்து பாயிண்ட் வைப்போம்.
ம் சரிண்ணே.
பாயிண்ட் வச்சது முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு டிவைஸ் இருக்குது, நம்ம அந்த U S technology device.
ம் U S U S technology device.
ஆமாம் ஆமாம், அதை வச்சு மறுபடியும் செக் பண்ணி அதுலேயும் நம்ம மேப் எடுத்துருவோம்.
ஓகேண்ணே. இதனால் இப்போ ரெண்டு டிவைஸ் வந்து பார்க்குறனால ஃபெயிலியர் ரொம்ப தடுக்கப்படும்.
ரொம்ப தடுக்கப்படுது.
இப்போ என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்கு?
குறிப்பிட்ட இடத்துல வச்சு நம்ம சரௌண்டிங் ஃபுல்லாகவே சர்க்கிள் ஆகும். சர்க்கிள் ஆகி எந்த எந்த டைரக்ஷனில் பாயிண்ட் இருக்கோ அந்த டைரக்ஷனில் வந்து இதை காமிச்சு கொடுத்துரும்.
எந்த டைரெக்ஷனில் பாயிண்ட் இப்போ தண்ணி நீரோட்டம் இருக்கோ அந்த டைரக்ஷனில் காட்டும்.
ஆமாம் ஆமாம், அந்த டைரக்ஷனை காமிச்சு கொடுத்துரும். நம்ம மறுபடியும் இப்போ இன்னொரு மெத்தடில் கையில் வச்சு இடம் ஃபுல்லாக சுற்றுவோம். அதுவும் இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு வச்சு வச்சு தான் நம்ம அந்த பாயிண்ட்டை வந்து
ம் இப்போ வந்து இப்போ பெரிய இடம் இருக்கனால ட்ரைப்படை போட்டு வந்து எந்த திசையில் நீரோட்டம் இருக்கோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த திசை பக்கத்தில் போயிட்டு கையில் வச்சு பார்ப்பீங்க.
இதுங்கிறத இதை இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். கையில் வச்சு நம்ம வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
அதனால் வந்து உங்களுக்கு ஃபெயிலியருக்கு சான்ஸ் இல்லை, தெரிஞ்சிடும். இருந்தாலும் நம்ம வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்ம இடம் ஃபுல்லாக காடை ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துருவோம்.
ஓகே. இப்போ இப்போ கஸ்டமர் எந்தெந்த எவ்வளோ லேண்ட் வச்சுருக்கோ அந்த லேண்டு ஃபுல்லாகவே பார்த்துருது.
ஆமாம், இடம் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துருவோம். இப்போ நாலு லைன் மே மினிமம் ஒரு ஒரு பாயிண்ட் வந்து நாலு லைன் வந்து ஜங்ஷன் ஆகணும்.
ம்
அதுதான் வந்து பெஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டு லைன் மூணு லைன் வந்தால் நாங்கள் பெஸ்ட்டு பாயிண்ட்டுன்னு கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி நாலு நாலு லைன் வந்து எத்தனை பாயிண்ட்டுக்கு ஜங்ஷன் ஆகுதோ அத்தனை பாயிண்ட்டுமே நம்ம குடிச்சு கொடுத்தோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
இப்போ ஒரு நாலு ஏக்கரில் பொதுவாக வந்து ஒரு மூணு பாயிண்ட் இருக்குன்னா மூணு பாயிண்ட்டுக்குமே வந்து ஜங்ஷன் எத்தனை எத்தனை லைன் வருதுன்னு பார்த்து கொடுத்துட்டு மறுபடியும் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே நாலு நாலு மேப் எடுப்போம்.
ம்
இந்த டிவைஸ் வச்சு ரெண்டு மேப் எடுத்துருவோம்.
நாலு நாலு மேப்பு,
இந்த பாருங்கள், இந்த டிவைஸ் வச்சு இந்த டிவைஸ் அங்கே பாருங்கள், ஆ அதை வச்சு ரெண்டு மேப் எடுப்போம்.
அதாவது ரிசீவர் டிரான்ஸ்மிட்டர் அதை வச்சு ஒரு.
மொத்தம் நாலு மேப் எடுப்போம்.
ஓகேண்ணே.
நாலு மேப்பை வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி எது எதில் வந்து ஃப்ரீக்குவன்சி அதிகமாக இருக்குது, எதில் வந்து மட்டங்கள் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்து நம்ம பெஸ்ட்டு பாயிண்ட் கொடுப்போம்.
அந்த நாலு பாயிண்டில் எது பெஸ்ட்டாக இருக்கோ, எது நல்லா தண்ணி நீரோட்டம் நிறையா இருக்கோ அதை பார்த்துட்டு நீங்கள் பெஸ்ட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம், பெஸ்ட்டு கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்கு?
அது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டர், இது வந்து ரிசீவர்.
ஓ, டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் இது. ஓகேண்ணே.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா நெருக்கி ஒரு மூவாயிரம் அடி வரைக்கும், மூவாயிரத்து நாலாயிரம் அடி வரைக்கும் நம்ம அதை டிரான்ஸ்மிட்டர் அங்கேருந்து வந்து கரண்ட்டை கொடுத்து, அதாவது மேக்னெட்டிக் மேக்னெட்டிக் சென்சாரில் வந்து அங்கேருந்து உள்ளுக்கு அனுப்பிச்சு இங்கே வந்து ரிசீவ் பண்ணும்.
Okay okay.
இப்போ இது வந்து பத்து மீட்டர் டிஸ்டன்ஸ், இந்த மாதிரி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ், நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் கூட வச்சு அதுக்கு இடையில என்னென்ன இருக்குது, எந்த
இப்போ இந்த ப பத்து மீட்டருக்கு இடைப்பட்டல எங்கே நீர் நீர் ஓட்டம் இருக்குது அப்படின்னு பார்க்க.
ஆமாம் நீர் மட்டம் இருக்குது. இப்போ வந்து ஆக்சுவலாக யூஎஸ் ஜப்பான் டெக்னாலஜி வச்சு அங்கே ஒரு பாயிண்ட் வச்சுருக்குறோம்.
ஓகேண்ணே.
அந்த பாயிண்ட்டுக்கு வந்து ஏற்கனவே அதில் ஒரு மேப் எடுத்துருக்குறோம்.
ஓகேண்ணே.
இப்போ இது வந்து கிராஸ் ரெஃபரன்ஸுக்காக.
இந்த பத்து மீட்டருக்குள்ளே எவ்வளோ நீரோட்டம் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காண்டி புதுசாக.
ஆமாம், அப்படிங்கிறத அந்த மிஷின் இந்த மிஷின் எந்த அளவுக்கு காமிக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கிறோம்.
சரிண்ணே சரிண்ணே. ஓகேண்ணே.
அப்படிங்கும்போது இப்போ இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டருக்கு நம்ம வச்சுருக்குறோம்.
நானூறு மீட்டருக்கு வச்சுருக்கீங்க.
ஆமாம், நானூறு மீட்ரு வச்சுருக்கிறோம். இப்போ அங்கேருந்து வந்து ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்து இங்கே ரிசீவ் பண்ணும். ரிசீவ் பண்ணும்போது இங்கே மேப் வரும். அப்போ கீழே வந்து எந்தெந்த மட்டத்தில் என்னென்ன பாரமைப்பு இருக்குது ஆமாம் இருக்குங்கிறத நமக்கு தெளிவாக கொடுத்துரும்.
ஓகே ஓகேண்ணே. எந்த பாயிண்டில் நீட்டோ நீரோட்டம் இருக்குது அப்படின்னு காமிச்சிரும். ஓகே சரிண்ணே.
அதுக்காக தான் இந்த மிஷின் வச்சு இப்போ பார்த்துட்ருக்குறோம்.
ஓகேண்ணே. இப்போ வந்து தேனியில் வந்து அணைஞ்ச விளக்குன்ற இடத்துல வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து எத்தனை பாயிண்ட் கிடச்சிருக்கு நமக்கு?
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து மொத்தம் நாலு லைன் ஜங்ஷன் ஆகுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாலு லைன் சங்ஷன் ஆகுது.
இப்போ ஆமாம், இவங்களுக்கு மொத்தம் நாலு ஏக்கரு.
ஆக்சுவலாக இப்போ கஸ்டமருக்கு வந்து எவ்வளோ லேண்டுண்ணே மொத்தம்? இந்த இது நாலு ஏக்கரு.
நாலு ஏக்கர் வந்து இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது, அங்கே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்குது.
ஓகேண்ணே.
இதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு.
இதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு.
இதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு.
இதுதான் ஃபஸ்ட்டு.
ஆமாம், இதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு. நம்ம மொத்தம் வந்து எட்நூறு எட்நூற்றி ஐம்பது அடி ஓட்ட சொல்லியிருக்கிறோம்.
எட்நூறு அடியில் தண்ணி.
எட்நூற்றம்பது அடி நம்ம வந்து சயின்டிஃபிக் முதல்ல பார்த்து சொல்கிறோம். அவங்கள்ட்ட கேட்குறோம், ஆமாங்க ஏன் இந்த இந்த ஏரியாவில் வந்து எட்நூற்றம்பது அடி ஓட்டுவாங்க அப்படிங்கிறது அவங்களும் தெளிவாக சொல்லிட்டாங்க.
ஓகேண்ணே. ம்
அப்போ நம்ம சொல்கிறது அவங்க சொல்கிறது மேட்ச் ஆகும்போது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க.
ஓகே ஓகேண்ணே.
ஆமாம், இப்போ இது எட்நூற்றம்பது அடி ஓட்டினோம்னா ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே நமக்கு தெளிவாக கிடைக்கும்.
சரிங்கண்ணே. வணக்கண்ணே.
வணக்கம்.
உங்கள் நேம் என்னண்ணே?
என் பேர் ரவி.
ஆக்சுவலாக நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம்?
நான் தேனி மாவட்டம் ஊஞ்சாம்படி கிராமத்தில் இருக்கோம் நாங்கள்.
ஓகேண்ணே. இப்போ உங்களுக்கு நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டீங்களே,
நாங்கள் நீரோட்டம் வந்து ரெண்டு மூணு பாயிண்ட்டு ந ந இயற்கையாக பார்க்கணும். தேங்காய் மச்சு அதை வச்சு பார்த்தோம். ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை.
அதாவது ட்ரெடிஷ்னல் முறையில் பழங்காலத்து முறையில் பார்த்துருக்கீங்க, அது வந்து சரியாக வரல.
ஆமாம், இல்லை இல்லை பார்த்தோம் இல்லை. பிறகு விவசாய நண்பர்கள் சேனலில் வந்து ஒரு ரெண்டு ஒரு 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 மாதம் வாட்ச் பண்ணிகிட்டே வர்றேன். அப்போ அந்த சேட்டலைட் பிக்சர்லேருந்து வந்து பார்க்குறதா சொன்னாங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓ
சரி சரின்னு சொல்லிவிட்டு ரெண்டு மூணு பேர் சஜஷன் சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகேண்ணே.
அதில் வசந்த் திருச்சிக்காரங்க வசந்த் இந்த வாஸ்டர் டிவைனர் பற்றி சொன்னோன்னே வந்து சரி அவங்கள காண்டாக்ட் பண்ணேன்.
ஓகேண்ணே.
அவங்க இன்றைக்கி வரேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்துருக்கோம்.
ஓகேண்ணே. அவங்கள்ட்ட கால் ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? அவங்க எப்படி உங்களுக்கு இது பண்ணாங்க?
அவங்க ரெஸ்பான்ஸ் எல்லாம் கரெக்டு தான். அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அவங்க நீரோட பாட்டு பார்த்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எத்தனை அடி நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்காங்கண்ணே?
அவங்க எங்கள் எங்கள் ஏரியா வந்து தொள்ளாயிரம் அடி கொடுத்துருக்காங்க பாயிண்ட்டு கொடு தொள்ளாயிரம் பாயிண்ட்டு மொத்தம் மூணு பாயிண்ட்டில் ரெண்டு ஒரு பாயிண்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க.
தொள்ளாயிரம் அடி. மொத்தம் எத்தனை பாயிண்ட் நீங்கள் கண்டுபிடிச்சாங்க? மூணு பாயிண்ட். இப்போ இவங்க பாயிண்ட் குடிச்சு கொடுத்தது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது.
போட்டால் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே
வசந்த் டி வாட்டர் டிவைன் நல்லா பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பார்க்கணும், அந்த வீட்டுக்கோ தோட்டத்துக்கோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேண்ணே. இப்போ வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து போர் பார்க்குற போடுறாங்களாண்ணே, அங்கெல்லாம் நீங்கள் பாயிண்ட் பார்த்து கொடுப்பீங்களாண்ணே?
கண்டிப்பாக பார்த்து கொடுப்போம். நம்ம வந்து இப்போ பாஸ்ட்டு இயர்ஸில் வந்து நம்ம வீடு கட்டுற பாயிண்ட் பார்த்து கொடுப்போம். ஆனால் மக்கள் இதை சந்திக்கிற பிரச்சனை என்னன்னா, ஒரு நார்மலாக ஒரு போர் போட்டு தண்ணி போதும் அப்படின்ற மாதிரி வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. வீடு கட்ட ஆரம்பிச்சோன்னு தண்ணி பத்த மாட்டேங்குது.
ம் ஓகே ஓகே.
இதனால வீடு கட்ட ஆரம்பிச்சோன்னு நம்ம போய் மறுபடியும் போய் பாயிண்ட் ஆகும், சரியான பாயிண்ட் அமையுது, அது வீட்டுக்குள்ளே அமையுது.
ம் சரிண்ணே சரிண்ணே.
அவங்களால போர்வெல் பண்ண முடியல. அதனால் ரொம்ப சிரமத்துக்குள்ளாகிறாங்க. அதனால் மக்கள் என்ன பண்ணணும்னா, வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நமக்கு தேவையான தண்ணி கிடைக்குதா அப்படிங்கிறத வந்து இன்னும் சொல்ல போனால் நம்மள
அதாவது வெயில் காலத்துலேயும் கரெக்டான தண்ணி மெயின்டைன் ஆகுதா அப்படி?
மெயின் நம்மள மாதிரி சயின்டிஃபிக் வாட்டர் டிவைனர் கூப்பிட்டு வச்சு பார்த்து நல்லபடியாக பார்த்து நல்லா தண்ணி எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வீடு கட்டுறப்ப வராது.
அதனால் மக்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நல்லபடியாக பாயிண்ட் வேணும், நல்ல தண்ணி வேணும் அப்படின்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணோம்னா நம்ம எங்கே வேணாலும் வந்து நம்ம பாயிண்ட் வச்சு கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ வீடு கட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் தோட்டம், இப்போ இந்த கேணி வெட்டுறதுக்கு கூட நீங்கள்
ம் கேணி வெட்டுறதுக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம கேணி வெட்டுறது வந்து பாயிண்ட் வைக்கிறோம், அதில் மேல் மட்டம் எங்கே இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் போர் ஓட்ட சொல்லுவோம்.
கேணி வெட்டுறதுக்கு கூட. ஓகேண்ணே. ஓகே.
டெஸ்ட் போர் ஓட்டும் போது அவங்களுக்கு எத்தனை தண்ணி வரும்னு சொல்லி தெரிஞ்சு போயிடும்.
ம் ம்
அப்போ மறுபடியும் அதில் கேணி வெட்டும் போது டென் பர்சன்ட் அதில் ஃபெயிலியர் தடுக்கலாம். ஏன்னா கே
இப்போ எத்தனை ஊற்று இருக்குது இடையில அப்படிலாம் பார்த்து சொல்லிடுவீங்க.
அப்படின்னா சொல்லிடலாம் சொல்லிடலாம். இப்போ கேணி வெட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவாகும்.
சரிண்ணே.
அவங்க ஒரு டெஸ்ட் போர் ஓட்டி கேணி வெட்டும் போது அதை லட்சக்கணக்கான செலவு வந்து தடுக்கலாம்.
ம் ஓகேண்ணே. கம்மியாகும், காசு கம்மியாகும்.
கம்மி, ஆமாம், காசு கம்மி, கண்டிப்பாக கம்மியாகும்.
ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எப்படி நீரோட்டம் எடுக்கிறோம், எப்படி எந்த மாதிரி எந்த ப்ராசஸ் பண்ணுறீங்க எல்லாமே சொல்லிட்டீங்க நீங்கள். இப்போ வந்து மக்கள் வந்து உங்களை தொடர்பு கொள்ளணும், கான்டாக்ட் பண்ணணும்னா எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்?
நம்ம நம்மளோட ஊர் வந்து திருச்சி. நம்ம திருச்சி தமிழ்நாடு மத்திய பகுதி இருக்கனால நம்மளோட ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும்.
ஓகேண்ணே.
Eight two four eight seven two double one double six Vasantharaja water diviner. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆனால் முன்னாடியே அப்பாயின்மெண்ட் கொடுத்துடணும். நீங்கள் உடனே கூப்பிட்டு உடனே பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் பிஸியாக இருப்போம். நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம எப்போவும் வந்து சிறப்பாக பார்த்து கொடுத்துடலாம். வாழ்க விவசாயம், வாழ்க வளமுடன்.
ஓகே மக்களே, நீங்களும் சயின்டிஃபிக் முறையில் நீரோட்டம் பார்க்கணும்னா வசந்த் வாட்டர் டிவைனரை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் நீரோட்டம் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க.